வச்சாத்தரு அவங்களுக்கு வச்சாத்தரு கப்பாக்கரை மாடு தங்கிட்டு நம்ம தாங்கி பேச்சு அங்கேருந்து வடக்குன்னு வந்துடுது வந்து இடையில வந்து ஒத்தாக்கிட்டு வந்து உட்காந்துக்கிடுச்சு நம்ம தங்கி கண்ணு தெரியல பாதி பேரில் தேர்ட்ல அப்படின்னு ஒரு கல்லருக்குள்ள ஊற்றுமணி ஊற்றுக்கு கல்லருக்கு கூப்பிட்டு நல்லா ஒரு கிளியை உட்காந்துருக்கு கண்ணு தெரியல உழுந்துருந்து எப்படி கூப்புறது அப்படி இருந்து வந்து பார்த்துட்டாங்க வெட்டி போகுது இந்த தீ பார்க்க கருமாத்துக்கு வந்துட்டு இருக்கு நாலு பேர் போல பத்து பேர் வந்து ஒத்து நின்று பிடிச்சி வெட்டி நின்று போயிட்டேன் ஒத்துக்கணும் தெரிஞ்சு கே பல்லா கலகால பல்லா கிழக்கப்பா பார்க்கிட்டேன் பட்டு தீக்கிட்டு தீ கட்டேன் தீக்கந்து உக்கார வச்சிருக்கு முடிஞ்சு முடியாது அது ஏறு அதனுடைய பாவனை யாரும் முடியாமல் ரொம்ப தூ ரொம்ப வயசானதுமே எதிர்பார்த்துக்கி வச்சிருக்கு வைக்கவே வேறு கருக்காஞ்சிக்கு அம்மா கூட வந்திருக்காங்க ஊடகத்துனா பார்த்தா விழுஞ்சரிச்சாட்டு கேட்டுக்காக இந்த விளிஞ்சரிச்சமாக கருமாத்தூர் மாதிரி கலந்துட்டிருக்கணும் இங்கே வந்து நிற்பாட்டிருக்கு மண்ணும் பொண்ணும் நிறுத்துருக்கு மண்ணும் பொண்ணும் தட்டை நிறுத்துருக்கு பொண்ணை விட மண் வெயிட்டாக இருந்திருக்கு என் கருமா தூர் மட்டுமான் மட்டு தன்னைக்கு அவங்க இன்னைக்கு ஊருக்கு போக முடியல எந்தன்றைக்கும் நம்ம சேட்டை நல்லாயிருக்கும் உயிர் கொடுத்து அப்புறம் மணிக்கிறாங்க கொடுத்து பொண்ணு கொடுத்து அவங்க சேட்டை விடுத்தாங்க சேட்டை தாங்கி உட்காந்துச்சுங்களா சொல்லிட்டு பொண்ணு கொடுத்தாச்சு சாமி நிறுத்து

அப்புறம் மணியை ஓசை போட்டு மணி அடிக்கிற ஓசை கூரை அப்பா டைமாக டைம் போட்டு அப்புறம் மணியை போய்ட்டு தனியாக இருக்குது அதில் வாங்கி வச்சுட்டு அப்புறம் ஒரு தரம் கூறு கொடுப்போம் ரொம்ப இதாக இருக்கும்போதுலாம் ஒரு பாட்டம் அப்பா இது ஆடி மாதம் கடைசி வெட்டி கொடுப்பேன் மாசி சிவராத்திரிக்கு சிவராத்திரி கூட ஒன்று பார்க்குறது இதை நல்லா பாட்டணும் சரி ஜோ மாடி கடைசி வெள்ளி வெளியே வந்துடுவேன் இப்போ மூணு சாமியும் அங்கேருந்து வடக்கருந்து வந்துருக்கு லட்சம் கொடுக்குறது ஆ இது இல்லை பாச பேசுகிற கத்தா அவர் ஒரு சாமி இறங்குனா வர தான் சார் கேட்குறேன் ஆ எப்படி சொல்லுங்கள் ஆ வடக்கு இருந்து போன சாங்கம் ஆ அந்த பேக்காமையில ஆ ஆ ஆ சாங்க போக்குவான் அவன் சொல்லு ஏமா சொல்ல முடிய நம்ம அடித்து நம்ம ஆ

கேட்கும்போது அப்போ ஒரு நெய் போகிற நாளைக்கு என்ன கேட்காம போக மாட்டேன்னு சொல்லி மாட்டுத்தலை அறுத்து மான தலை ஆகிடுது கண்டு தலை அறுத்து கடமான் தலை ஆகிடுது மாயத்தலை நம்ம மாட்டுப்போட்டில் உருவி குளிச்சல போடு மல்லிகைப்பூ ஆயிட்டு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்காம ஒன்றும் முடியலை நம்ம சாத்தியா முழுதுல நம்ம மத்தியானத்துக்கு முன்னேறினா நம்ம தாங்க முடியாது சொல்லி பேச்சு சுந்தரலி அம்மா அக்கா நேச்சு என்ன பி பொழுது போயிட்டாங்க அறாம்பி கோட்டை அறாம்பி கோட்டை வந்து எத்தி சுத்தி போட்டை மேலே போகும்போது பேச்சு சுந்தரலி அம்மா இடையே முடிவு போடு அப்போ பேச்சு மட்டும் போயிடுச்சு போகும்போது அந்த காவல்தார்த்து பேச்சு தான் சுந்தரலியம் அக்கா தங்கச்சி

பண்ட ஒரு மேலே போகமே அடுத்திருக்காரு அடுத்த மொத்தம் சூப்பராக இருக்குது பழம்புல இருக்குல்ல ரெண்டு ரெண்டுக்கே இருக்கு நான் எடுக்க அவருக்கு அம்மா புலவோட்டி அண்ணா புலவ அம்மா குழப்பம் குழவலாம் செஞ்சுருக்கோம் குழவோடு எந்திரிச்சம் தண்டாயத்தோடு எந்திருஷ்டம் அடிச்சுட்டு ஏன் அதுக்கு வந்தால் அடிக்கலாம் எங்களை காப்பாற்ற அந்த வந்தால் என்ன ஷார்டன் ஒரு நாள் செய்ய முடியாது கேட்டு நாடாக புதுசாக ஒரு நாளைக்கு ஏழு சூடு போடணும் ஏழு கேட்டால் ஏழு லட்சோறு நாளைக்கு ஏழு சூடு போனீங்க ஏழு கேடா வந்து ஏழு லட்சோரும் தந்தால் பங்கா தரோம் நம்ம இப்போ வரைஞ்சிருக்கு வரம்போது என்ன மூணு நாள் புதுசாக ஆட்கள் தார் ஏற்று போயிடுச்சு இப்போ நல்லா பூங்கு சார் உப்பாடு சார் அன்னப்பறையில் வந்துருக்க அப்படியா அண்ணன் பறையில் அன்னப்பாறவை வந்து ம் வந்துருக்கேன் மேலே வச்சு அது அந்த அண்ணன் கூறியில் குறைஞ்சி அன்னப்புறையெல்லாம் உரிமை கறந்து வந்துருக்காரு கரங்கு வரும்போது ஒரு தூமான தண்ணி எகன இல்லாமல் தனி வரும் தருந்து தங்க நம்மளுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்க முடியாது கொடுக்குமா சேர்த்து அது தண்ணி என்ன செய்ய நம்ம கூட ஒரு காய்ச்சாக கூடை போடுவோம் அப்படி தண்ணி தைக்கிறேன் சாப்பாடு அந்த தண்ணி மண்ணை பற்றி பாலா பொங்கல் சைத்திர பாலா பொங்கலும் பால் ஊற்று தேர் அது பழத்தை அப்புறம் வந்து ஏழு இடம் ஏழு சூடு பண்ணி தர முடியாது எப்படி தாருது நம்ம நாட்டை வந்து அப்படின்னு சொல்லி அந்த கிணறு கிணறு இருக்கேன் கிணறு வச்சு தோண்டி கிணறு மாற்ற தகுதி போட்டு பழத்தில் இறங்குற மாதிரி ஏற்ற மாதிரி இருக்கு நான் தர மாதிரி நம்ம சரி வந்தது எடுக்க சூழ்ச்சி பண்ணி கூடமே என்னம்மா என்னை சரி ஏஜ் கொடுக்குறது தான் செஞ்சேன்ட்டு ஆமாப்பா எங்கள் ஊர் நாட்டை அழைச்சி அப்புறம் நீ வாக்கு இல்லை வாக்கு கொடுத்தேன் வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி மாதம் கழிச்சு வெள்ளி ஒரு பொண்ணு கரும்பத்து ரெண்டு பேட்டிக்கு ஒரு பொண்ணு எடுத்துக்க குறிச்ச ஒன்று எடுத்துக்க எந்த சேவைக்கு இருக்கும் எனக்கு வேணா வேணா எடுத்துக்குறையாது அப்படின்னு வாக் கொடுத்துருக்கேன் நம்ம அடுத்த மாதம் பூஜை வெட்டுறது மூணு வெட்ட செங்கடா கருங்கலை பழக்கம் அங்கே நேரம்